குருவே சர்வலோகானாம் விஜதே பவரோகிணாம் நிதையே சர்வ வித்யானாம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி குருவே நமக. வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ இந்த வீடியோவில் என்ன வரப்போகுது அப்படின்னா, எதை தொட்டாலும் தாமதமாகுது, எதை இழுத்த இழு இழுன்னு இழுக்குது, எதுவுமே வேகமாக நடக்க மாட்டேங்குது, எல்லாத்துலேயும் பிரச்சனை, தொட்டதெல்லாம் பிரச்சனை, காரிய அனுகூலம் இல்லை, வெற்றி இல்லை, கடைசியில் நட எல்லா விஷயமும் நடக்கிற மாதிரி வந்து கடைசியில் நடக்காமல் போகுது. ஒரு விஷயம் வெற்றியை நோக்கி போகுது, கடைசியில் புஸ்வானம் ஆயிடுது. இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருக்கு. அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, எந்த தொழில் பார்த்தவங்களாலும் சிறிய தொழிலிருந்து பெரிய தொழில் வரையில் உள்ளவர்கள் இந்த மாதிரி பிரச்சனையில் நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் என்ன செய்யணும்னா, தெரிந்தோ தெரியாமலேயோ உங்கள் ஜாதகத்தில் குருவும் சனியும் ஒன்றா இணைஞ்சிருப்பாங்க. இல்லது குருவை சனி பார்ப்பார், சனியை குரு பார்ப்பார். இந்த மாதிரி அமைப்பு. இல்லை குருவின் நட்சத்திரத்தில் இந்த புனர்பூசம் விசாகம் புரட்டாதியில் சனி பகவான் இருப்பார். சனியினுடைய நட்சத்திரமாகிய பூசம் அனுஷம் உத்திரட்டாதியில் குரு இருப்பார். இந்த மாதிரி உள்ள ஜாதகத்தில் இருக்கிறவங்களுக்கு எந்த காரியங்களும் வேகமாக நடக்க மாட்டேங்குது. இதற்கு பேரு பிரம்மஹத்தி தோஷம் அப்படின்னு சொல்றாங்க. என்னமோ யாரோ என்ன தெரியுது, ஒன்றும் புரியல. பிரம்மாவால் படைக்கப்பட்ட மனித உயிர்கள் கொலைக்கு என்ன, அதாவது ஏதோ ஒரு வகையில் யாரோட அழிவுக்கு காரணமாக இருந்திருப்போம். இந்த கொலைக்கு உள்ள புனிதமான காரணம் பிரம்மகத்தி தோஷத்தை அடைவாங்க. பசுமாட்டம் கொண்டாலோ, தாயை தாய் திட்டி தாய் போய் சூசைட் பண்ணி இறந்திருந்தாலோ, இந்த மாதிரி உள்ளவங்களுக்கு பிரம்மகத்தி தோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது மாதிரி இருந்தால் நடக்க மாட்டேங்குது. அப்போ நம்ம முன்னோர்கள் யாராவது மரணத்திற்கு போவதற்கு ஒரு காரணமாக கூட இருந்திருக்கலாம். யார் கண்டா யார் பார்த்தா இதெல்லாம். அப்போ நம்முடைய வாழ்க்கையில் சுமூகமாக ஒரு செயல் நடக்க மாட்டேங்குது. அப்போ நமக்கு இந்த தோஷம் சந்ததியினரை தொடங்குதான். நம்ம முன்னோர்கள் பாட்டை முப்பாட்டம் பண்ண துன்பங்கள்லாம் சந்ததியினர் வாரிசுகளுக்கு அனுபவிக்கிறோம். அதனால் இப்படிப்பட்ட தோஷத்தை ஆணாக இருந்தாலும் பொண்ணாக இருந்தாலும் குடும்பத்தில் ஒற்றுமை இருக்காது. குடும்பத்தில் ஒற்றுமை இருக்காது. அடிக்கடி கணவன் மனைவிக்கு சண்டை போடுறது. ஒரு சிலருக்கு கல்யாணமே ஆக மாட்டேங்குது, தாமதமான திருமணம். நிறைய பேர் கல்யாணம் ஆனாலும் கணவன் மனைவிக்கு இடையில பிரச்சனை, குழந்தை பாக்கியம் இல்லை.
எப்போ பார்த்தாலும் கடன் தொல்லை தீராவே மாட்டேங்குது, தீராத கடன் தொல்லை. படிச்சுக்கிட்டு இருந்த பையன் நான் காரணமே இல்லாமல் படிக்க மாட்டேங்கிறான், கல்வியில் தடை, சரியாக வேலை வாய்ப்பு இல்லை, உரிய காலத்தில் எது எது நடக்கணுமோ அதெல்லாம் நடக்க மாட்டேங்குது. இன்னும் நிறைய பேருக்கு வேலை பார்க்குறேன், போதாத காலம் சம்பளம் பத்தலை, வேலை பார்க்குற இடத்துல ஊதியம் ரொம்ப கம்மியாக இருக்குது. இப்படி இதெல்லாமல் இரவு நேரத்தில் கனவுல யார் யாரோ வர்றாங்க, செத்ததெல்லாம் வருது, பேய் பிசாசு ஆவிகள்லாம் வருது. இது மட்டும் இல்லாமல் வேலைக்கு வேலைக்காரன் கிடைக்கிறது இல்லை. இது போன்ற அடுக்கடுக்கான பிரச்சனைகள்லாம் நிறைய இருக்குது. இந்த குழப்பங்கள் எல்லாத்துக்கும் அது எந்த தோஷமாகனாலும் இருக்கட்டும், அதுக்கு நம்ம முன்னோர்கள் நிறைய சொல்லியிருக்கிறாங்க. தேவி பட்டினத்தில் போய் ராமர் எப்படி தோஷத்தை நிவர்த்தி பண்ணாரோ அதே போல் பனிரெண்டு மணல்ல லிங்கத்தை பிடிச்சி வச்சு பூஜை பண்ணி சாமியை கும்பிடணும். அதுக்கப்புறம் அதை பண்ணிட்டு வரணும். அதற்கப்புறம் வந்து சில பேர்கள் சில எண்ணெய்கள் வசதி இல்லை சார், என்னாலெல்லாம் அவ்வளோ தூரம் ஒரு ஐயரை கூட்டிக்கிட்டு போய் இதெல்லாம் பண்ண முடியாதுன்னா நல்லெண்ணெய், விளக்கெண்ணெய், நெய், இழுப்பை எண்ணெய், வேப்ப எண்ணெய், அஞ்சு வகை எண்ணெயை வாங்கி ஒன்றா கலந்து அதில் வந்து அமாவாசை அன்னைக்கு அமாவாசை அன்னைக்கு மாலை வேளையில் ஒரு அஞ்சு மணி இருக்கும், ஒரு சிவன் கோயிலில் கலந்து வச்சுக்கிட்டு விளக்கு போடணும். நிறைய விளக்குகள், அகல் விளக்கு, பெரிய விளக்கு, நல்லா திரி நின்று எரியிற மாதிரி. சிவன் கோயிலில் அமாவாசை அன்னைக்கு சாயங்காலம் பலிபீடம்னு ஒன்று இருக்கும். மனிதர்கள் பண்ண பாவமெல்லாம் அங்கே தான் போகும். அதற்கு பேர் பத்திரலிங்கம்னு பேர். அங்கே ஒன்று விளக்கேற்றலாம். கொடிமரத்துக்கிட்ட விளக்கேற்றலாம். கொடிமர நந்திக்கிட்ட விளக்கேற்றலாம். அதிகார நந்தி, வாயிலுக்கு முன்னால் இருக்கக்கூடிய ஒரு பிள்ளையார். அதற்கப்புறம் ரெண்டு பூதங்கள் மாதிரி இருக்கும், துவாரபாலகர். அதற்கப்புறம் சிவன் கோயிலில் சூரியன், சந்திரன், அப்புறம் வந்து இந்த சமயத்திற்காக பாடுபட்ட சமய குரவர்கள், கன்னிமார்கள், அப்புறம் பக்கத்தில் கன்னிமார் கன்னி மூலையில் இருக்கிற கணபதி, வாயு மூலையில் இருக்கிற வள்ளி தெய்வானையோடு இருக்கிற முருகப்பெருமான், அதுக்கப்புறம் சுரதேவர்னு ஒன்று உண்டு. அது பழைய கோயில்களில் தான் இருக்கும், இப்போ இருக்க கோயில்கள்லாம் வைக்கிறது இல்லை. அப்புறம் ஐயப்பா ஐயப்பன் கோயிலில் சாஸ்தாவோட பீடம், தட்சிணாமூர்த்திகிட்ட, காலபைரவற்ற, சண்டிகேஸ்வரர்கிட்ட, சனீஸ்வரர்கிட்ட, சிவனுக்கு சந்நிதியில் அம்பாள் சந்நிதி, மற்ற துணை தெய்வங்கள் எல்லாத்தையும் விளக்கேற்றி அர்ச்சனை பண்ணணும். தொடர்ந்து ஒம்பது அமாவாசைக்கு போனால் தடையெல்லாம் உடையும். இப்படிப்பட்டவங்க, புரியுதுங்களா? இதனால் இது மாதிரி தோஷங்கள்லாம் போக்க முடியும். அது மட்டும் இல்லை, என்கிட்ட வக்கும் இல்லை வகையும் இல்லை, என்கிட்டலாம் இந்த எண்ணெய் வாங்குகிற அளவு கிலோ கணக்கில் வாங்குகிற அளவுக்கெல்லாம் என்கிட்ட இது இல்லை அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலான்னா, மாலை வேளையில் சிவன் கோயிலில் அடிப்பிரதட்சணம் பண்ணலாம். மாலை வேளையில் சாயரட்சையில் சிவன் கோயிலை உங்கள் அமாவாசை அன்னைக்கு அடிப்பிரதட்சணம் அந்த மாதிரி பண்ணி வணங்கணும். வணங்கிட்டு கையில் இருக்கிற காசுக்கு ஒரு பொட்டுக்கல்லையும் சர்க்கரையும் வாங்கி ஒரு பொறி உருண்டையை வாங்கி சுவாமிக்கு அங்கே வச்சுட்டு பரிகாரம் பண்ணலாம் ஏழை எளியவர்களுக்கு. இது மாதிரி செய்யும்போது இந்த பிரம்மகத்தி தோஷம் இது மாதிரி விஷயங்கள்லாம் போகும். பொதுவாகவே இந்த விஷயத்தை அமாவாசை அன்னைக்கு செய்யும்போது நமக்கு நல்ல வெற்றியெல்லாம் கண்டிப்பாக கிடைக்கும். செஞ்சு பாருங்க. நூறு பரிகாரம் இருக்குது. அந்த பரிகாரம் செஞ்சாலே வெற்றி. அதை அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். ஒருத்தரும் நம்ம வீடியோவெல்லாம் பார்க்குறீங்க, ஒரு லைக் பண்ணுங்கள், ஏதாவது ஐயா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த சேனல் என்னுடைய சொந்த சேனல். மற்ற சேனல்களெல்லாம் நான் பேசுவேன், ஆனால் இந்த சேனலை மக்கள்கிட்ட கொண்டு போங்க. நிறைய நல்ல விஷயங்கள்லாம் வச்சுருக்கேன். உங்களை அன்போடு வேண்டிக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். லோகச்சேமம் பகாம்யகம். எல்லாம் வல்ல இறைவ பெருமானுடைய திருவருளால் பிரம்மகத்தி தோஷம், அந்த தோஷம் எதனால் வந்தது, அது எப்படி போக்கணும், அதுக்கு நாம் நம்மளால் முடிஞ்ச அளவு என்ன வழி என்பதையெல்லாம் இரண்டு முறைகள் சொல்லியிருக்கிறார். வசதி உள்ளவர்கள் தாராளமாக அந்த ரெண்டு வேலையை செய்யலாம். மேலே சொன்னது. ஒரு வேளை வசதி இருந்து கஞ்சத்தனமாக எதுக்கு போய் அவ்வளோ காசு செலவழிச்சு ஒம்பது சுற்று சுற்றி போடுவோம், அமாவாசைக்கு ஒம்பது சுற்று ஒம்பது அமாவாசைக்கு பண்ணி போடுவோம் அப்படிங்கிறவங்களுக்கு இல்லாமல், தர்ம சாஸ்திரத்தின்படி ஒன்றுமே இல்லாத பராரி ஏழை அவனுக்காக ஒரு வழியை பகவான் சாஸ்திரமாக சொல்லியிருக்கிறார். தொடர்ந்து நாம் எல்லாரும் நல்லா இருக்கணும். நாம் இப்போ சரியாக வாழ்ந்து ஒழுக்கமாக இருந்தால் நம்முடைய பேரன் பேத்திகள்லாம் எந்த துன்பமும் இல்லாமல் அவங்க சந்தோஷமாக இருப்பாங்க. இதுதான் ரகசியம். வாழும் பொழுதே நாம் நமக்கு கிடைச்சதே அதிகம் அப்படின்னு நினச்சி கொண்டு சந்தோஷமாக வாழ்ந்தால் வெற்றி நிச்சயம். நன்றி.